இன்றைய கதை மறைந்த வீடு, the disappearing house. ஒரு மாலை, பசுமை நிறைந்த ஒரு கிராமத்துக்கு அருகே ஆதின்னு பெயர் கொண்ட ஒரு இளைஞன் ஒரு வீடு தேடி நடந்து கொண்டிருந்தான். அவன் நண்பன் சொன்ன முகவரி, வழித்தோடு வரும் முதல் பழைய வீடு, சிவப்பு கதவு இருக்கும். சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. காற்று படபடத்துக் கொண்டிருந்தது. ஆதி பாதையில் நடந்து கொண்டே அந்த சிவப்பு கதவு வீட்டை தேடினான். சில நிமிடங்கள் கழித்து அதே போல காட்டுக்குள் ஒன்னு மிதப்புற மாதிரி ஒரு பழைய வீடு. கதவு உண்மையிலேயே சிவப்பு. ஆதி அருகே சென்றான். கதவை தட்டினான். Talk talk talk. உள்ளே யாரோ மெதுவாக சொன்ன மாதிரி ஒலி. உள்ளே வா, நான் காத்திருக்கேன். ஆதி நெஞ்சு துடித்துக் கொண்டே கதவை திறந்து உள்ளே சென்றான். வீட்டுக்குள் யாருமே இல்லை. ஆனா வீட்டின் நடுவில் ஒரு குச்சி நாற்காலி, அதன் மேல் ஒரு காகிதம். அதில் எழுதப்பட்டிருந்தது, நீ தாமதமாக வந்துட்ட, இனி நேரம் திரும்ப போகும். ஆதி புரியாமல் சுற்றி பார்த்தான். அடுத்த செகண்ட்ல வீடு முழுக்க காத்தில் கரைய ஆரம்பிச்சது. சுவர்கள் பனிக்கட்டிகள் போல உருகின. கதவு வானத்தில் மறைந்தது. ஆதி ஓட முயற்சிக்கும்போது கால் விழுந்தது. நிலத்தை தட்டி திடுக்கிட்டு கண் திறந்தான். அவன் மீண்டும் அந்த வழியிலேயே நின்றிருந்தான். அதுவும் வீட்டுக்கு முன்னாடி. அங்கொரு முதியவர் நின்றிருந்தார். அவர் சொன்னார், மகனே, நீ தேடும் வீடு இருபது வருடமா எதுவும் இல்லை. அந்த சிவப்பு கதவு வீடு, அது ஒவ்வொரு வருடமும் ஒருத்தரே அழைக்கும். அது உன்னையும் அழைத்தது போல. ஆதி அதிர்ச்சியில் மூச்சையே நிறுத்திக் கொண்டான். முதியவர் அமைதியா சொன்னார், தப்பிச்சு வந்திருக்க, அதுதான் முக்கியம். ஆதி திரும்பி பார்த்தான். அங்கே எந்த வீடும் இல்லை. ஆனா மண்ணில் மட்டும் ஒரு சிவப்பு கதவின் நிழல் இருந்தது.